மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை குறைந்தபட்ச ஆதரவிலை மற்றும் விவசாயம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து சாடியுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ரேவாரில் நடைபெற்ற பிரசாரத்தில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். அமித்ஷா ராகுல் காந்திக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை குறித்து அறிவுணர்வு உள்ளதா என கேள்வி எழுப்பியதோடு காரிஃப் மற்றும் ராபி பருவ பயிர்கள் குறித்தும் விமர்சித்தார். அவர் விவசாயிகளை பற்றி பேசும்போது அவர்களுக்கு அத்தியாவசிய விவரங்கள் தெரியுமா என்ற கேள்வியை நேரடியாக முன்வைத்தார். இது பாஜக அரசு விவசாயிகளை முன்னிறுத்தி எடுத்து வரும் திட்டங்களுக்கு பொறுப்பு உள்ளதா என்பதையும் வலியுறுத்தும் வகையிலானது. குறைந்தபட்ச ஆதரவிலை MSP என்பது விவசாயிகளின் பொருளாதார நிலையை உறுதி செய்யும் முக்கிய திட்டமாகும். இது விவசாயிகளின் உற்பத்தி செலவை நிவர்த்தி செய்யவும் உற்பத்திக்கு சீரான விலையினை வழங்கவும் உதவுகிறது. பாஜக அரசின் கீழ் MSP உயர்த்தப்பட்டுள்ளது என்பதையும் இது விவசாயிகளுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியது எனவும் அமித்ஷா குறிப்பிட்டார். காரிஃப் மற்றும் ராபி பருவ பயிர்கள். இந்த இரண்டு பருவங்கள் இந்தியாவில் முக்கியமாக விவசாயத்தில் இடம்பெறுகின்றன. காரிஃப் பருவத்தில் மழைக்காலத்தின் போது பயிரிடப்படும் பசும்பருத்தி, அரிசி போன்ற பயிர்கள், ராபி பருவத்தில் குளிர்காலத்திற்கு பிறகு பயிரிடப்படும் கோதுமை, பார்லி போன்ற பயிர்கள் ஆகியவை முக்கியமானவை. விவசாயிகளின் பயிர்க்கடன் மற்றும் திணிக்கப்பட்ட விலைகளுக்கான தீர்வுகளை வழங்குவதாக பாஜக வாக்குறுதியளித்துள்ளது. பாஜக அரசின் வாக்குறுதிகள். அமித்ஷா பாஜக ஆட்சியில் விவசாயிகளுக்கான நிதியுதவி, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மற்றும் மருத்துவ உதவிகளை விரிவுபடுத்துவது தொடர்பாக பல வாக்குறுதிகளை வெளியிட்டார். இதன் அடிப்படையில் விவசாய நிதியுதவி, பாஜக ஆட்சி மீண்டும் வருமானால் விவசாயிகளுக்கான நிதியுதவி 6000 ரூபாயில் இருந்து 10,000 ரூபாய் ஆகஸ்ட் உயர்த்தப்படும். ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இந்த திட்டம் ஏற்கனவே மக்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்கு 5 லட்சம் ரூபாய் வரை உதவிக்கூடியது. இதனை 10 ரூபாய் லட்சமாக உயர்த்தும் திட்டம் பாஜக சிந்தனையில் உள்ளது. இந்த கேள்விகளின் வழியாக அமித்ஷா பாஜக அரசு விவசாயிகளை போற்றுவதையும் அவற்றின் நலன்களுக்காக வேலை செய்கிறதையும் வலியுறுத்தியுள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.